Ram Ram. வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் பெரியவா நான் கடை தேடுறதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஏதான ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறா ஸ்ரீ பெரியவா கிட்ட ஒரு பக்தர். அவர் ஸ்ரீமடத்துக்கு நிறைய பொருளுதவி செஞ்சவர். இந்த அனுபவத்தை பகிர்ந்துண்டவர் ஸ்ரீமடம் பாலு. அந்த காலத்தில் மனுஷாலாம் எப்படி இருந்திருக்கான்னு பாருங்க. ஸ்ரீ பெரியவா கிட்ட நான் கடை தேடுறதுக்கு ஏதான ஒரு வழி சுலபமா சொல்லுங்களேன் அப்படின்னு பெரியவா சொன்ன உபதேசம் அவருக்கு மட்டும்தானா? இல்லை, நமக்கும் தான். நமக்கு மனசு பக்குவப்படணும். இதுவோ மார்கழி மாசம், ஆண்டாள் நோன்பு நூத்த காலம். அவ நிறையா பாசுரங்கள்லாம் பாடியிருக்கா. கார்த்தால எழுந்து நாமளும் திருப்பாவை திருவெம்பாவை பள்ளி எழுச்சி எல்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி மத்தியான நேரங்களில் சாயங்கால பொழுதுல ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னால் அவ்வளவு நல்லது. அது மருந்தும் கூட நம்ம வாழ்வுக்கு. அது எப்பேற்பட்ட மருந்து தெரியுமோ? ஸ்ரீ பெரியவா அவர்கிட்ட இந்த மாதிரி கேட்கவும், விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியும் பெரியவா, அப்போ இதெல்லாம் எப்போ கத்துண்ட? நான் அப்பா கூட எங்க கிராமத்துல அந்த கோவில் மடத்துல பஜனையில தினமும் சொல்றது வழக்கம் பெரியவா. ஓகே, அப்போ சரி சொல்லு. அதே போல ருத்ரம் சமக்கம் தெரியுமா? ருத்ரம் சமக்கம் வந்து புஸ்தகத்தை பார்த்து ஒழுங்கா சொல்லிடுவேன் பெரியவா அப்படிங்கிறார் அவர். எவ்வளவு இன்னசென்ட்டா எவ்வளவு அழகா பொறுமையா சொல்றாரு பாருங்க. அவரோ ரொம்ப கூச்ச சுபாவம், பயந்த சுபாவம் வேற. அவர்கிட்ட போய் ஸ்ரீ பெரியவா நீ கோயில் திருப்பணி செய்ய, உபவாசம் இரு, அந்த மாதிரி மற்ற வேலையெல்லாம் செய்யன்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? அவருக்கு எளிமையா எப்படி என்ன மாதிரி பரிகாரம் சொல்றாரு அவர். அது அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் சேர்த்துதான். பெரியவாளுடைய பக்தாளாளிய நாம பெரியவா சொல்றத ஒரு ஒரு தரமும் கேட்கணும் செய்யணும்னு நாம சொல்றோம். அது இப்போ மார்கழி மாசத்துல சொன்னா ரொம்ப விசேஷம். வைகுண்ட ஏகாதசி பத்தாவதுக்கு வந்துட்டே இருக்கு. அதை ஒட்டி ஸ்ரீ சகஸ்ரநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னா பலனோ ரெட்டிப்பு மடங்கு. அதே போல பாவ பாசுரங்கள் சொன்னாலும் அதை எல்லா வெளியுலகத்துக்கு கொண்டு வந்தது ஸ்ரீ பெரியவா தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். காலம்பரை விடிய காலம்பரை 5 மணிக்கு பாசுரங்களை சொல்லிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னா நம்ம வாழ்க்கை கடைதேற சுலபமான வழி இதை விட வேற என்ன இருக்க முடியும்? அவர் வந்து புஸ்தகத்தை பார்த்து ஒழுங்கா சொல்லிடுவேன் பெரியவா அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் ஆனா அவர் பெரியவாளை பார்க்க ஸ்ரீமடம் வரவே இல்லை. ஆனா அந்த கிராமத்துல இருந்து யார் பெரியவாளை பார்க்க வந்திருந்தாலும் ஸ்ரீ பெரியவா மட்டும் கேட்க தவறவே மாட்டார். அவர் நன்னா இருக்காரா, எப்படி இருக்கார் அப்படின்னு.
அவர் ரொம்ப நன்னா இருக்காரு பெரியவா, ஆனா ருத்ரம் உபாசனை தான் சதா சர்வ காலமும். ஒரு நாளைக்கு 10 முறையாவது விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணிடுவார். ருத்ரத்தையும் அதே மாதிரி சொல்லிகிட்டே இருப்பார். அதனால அவருக்கு பேரே ருத்ரம் சொல்றவர்னு ஆயிடுத்து. அவருக்கு ஒரு பட்ட பேரும் கொடுத்து கிராமத்துல எல்லாரும் அவரை புகழ்ந்து சொல்லிட்டு இருக்கா. அவர் இல்லாத அந்த கோவில்லையே அவர் சொல்லிகிட்டே இருக்கிறது அவரோட வழக்கமா போயிடுத்து அப்படிங்கிறார் வந்தவர். இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்கும்போது அந்த உபதேசம் அவருக்கு மட்டும்தானா? 50 வயசை கடந்த, 40 வயசை கடந்த நம்மள மாதிரி எளிய பக்தர்களுக்கும் ஒரு எளிமையான நம்ம புண்ணியம் செஞ்சு இந்த ஜென்மாவை கடத்தேத்துற வழி எது அப்படின்னா தினமும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செஞ்சா போறோம். அதே போல ருத்ர சமக்கம் யாருக்கான்னு தெரியும், புருஷாளுக்கு தான் சொல்லணும் ருத்ரம் சமக்கம். அந்த புருஷா யாராவது அதை சொல்லிட்டு இருந்தா அவளும் கடந்தேறது நிச்சயம். அதே போல காயத்ரி ஜபம் மந்திரம் 3 வேளை கண்டிப்பா செஞ்சா அவளுக்கு நிச்சயம் கடை தேற்றுற வழி தானாவே கிடைக்கும். அவர் இந்த மாதிரி பாராயணம் பண்ணிட்டு இருக்கும்போதே ஸ்ரீருத்ரம் சமக்கத்துல 8வது அணுவாகம் பண்ணிட்டு இருக்கும்போதே அவரோட உயிர் கூட அவ்வளவு ஈஸியா போயிடுதான். எந்தவித உபாதையும் இல்லை, சிரமமும் இல்லை. அந்த மாதிரி இது விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றது எதுக்கு, இந்த மாதிரி பேச்சு சொல்றது எதுக்கு, நாம ஏன் நாமா சொல்றோம்? அதெல்லாம் உங்களுக்கு எளிமையான மூச்சு பயிற்சி ஆயிடுது. அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள்லாம் எவ்வளவு ஈஸியா அந்த அறிவியலை சார்ந்து ஆன்மீகத்துல ஒரு சின்ன பழக்கத்தை கொண்டு வந்திருக்கா. விடியற்காலம் எழுந்துரு, இந்த பாசுரங்களெல்லாம் சொல்ல, கம்பளியை போத்திட்டு தூங்காத, அந்த குளிருக்கு எதமா தான் இருக்கும் தூங்கிறதுக்கு, எழுந்திருக்க மனசு வராது. ஆனா ஆண்டாளை நினைச்சுண்டு நாமளும் சீக்கிரம் எழுந்து விளக்கு ஏற்றி பாசுரங்களை சொன்னா அது நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு புண்ணியம். இந்த புண்ணிய கணக்கை நாம தேடி அதை நாம எடுத்துட்டோம்னா அது எப்பவுமே நம்மளை விட்டு போகாது, நம்ம கூடவே வரும் இல்லையா? அதை தான் கடை தேடுறதுக்கு எளிமையான வழின்னு பெரியவா எல்லாருக்குமா சேர்த்து சொல்லியிருக்கா. நாமளும் பெரியவா சொல்ற அனுபவத்தை ஒரு ஒரு தடமும் கேட்குறோம். அதை கேட்கறதோட காத்துல விட்டுடாம பொறுமையா 2025 எல்லாருக்கும் வாழ்வில் எல்லா நலனும் பலனும் அமோகமா சித்திக்க ஸ்ரீ பெரியவா என்னைக்கும் நமக்கு அருள் புரிஞ்சுட்டே இருப்பா. நாம செய்ய வேண்டியது உண்மையான நேர்மையான அன்பான பக்தி. இந்த பதிவு வழக்கம் போல உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.